அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் அனைத்து வகை விளையாட்டுகளுக்கான வசதிகள் கொண்ட விளையாட்டரங்கம் அமைக்கப்படும் என அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ராதாபுரத்தில் ரூபாய் பதினான்கு புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் விளையாட்டரங்கம் அமைக்க அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விளையாட்டுத்துறையை மேம்படுத்த தமிழ்நாடு அரசு முழுவீச்சில் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ராதாபுரத்தில் பயிற்சி மையத்துடன் கூடிய விளையாட்டரங்கம் அமைக்கப்படுகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் அனைத்து வகை விளையாட்டுகளுக்கான வசதிகள் கொண்ட விளையாட்டரங்கம் அமைக்கப்படும் என அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ரூபாய் பதினான்கு புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் விளையாட்டரங்கம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. பயிற்சி மையத்துடன் கூடிய விளையாட்டரங்கம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.